வணக்கம். நம்ம வீட்டு பூஜை ரூமில் எத்தனை சாமி படங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே பூஜை ரூமில் ஒரு சில பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை ரூம் ஓப்பன் பண்ணாலே எந்த சாமி எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ சாமி படங்கள் இருக்குது. எந்தெந்த ஊர் கோயிலுக்கெலாம் போகிறாங்களோ அந்தந்த கோயிலில் உள்ள சாமி படங்கள் எல்லாத்தையுமே வாங்கி கொண்டு வந்து வச்சுருவாங்க. திருப்பதியா பெருமாளை கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி கோயிலுக்கு போகிறாங்களா மகாலட்சுமியை கொண்டு வந்துருவாங்க. பிள்ளையார்பட்டிக்கு போகிறாங்களா அங்கே இருக்கிற விநாயகரை கொண்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம திருச்செந்தூர் போகிறோமா பழனி போகிறோமா அங்கே இருக்கிற முருகர் கொண்டு வந்துருவாங்க. எல்லாமே ஆசை தாங்க. நானும் அந்த மாதிரி தான் ஆசைப்பட்டு நிறைய ஃபோட்டோஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து அதிக அளவில் அந்த பூஜை ரூமில் வந்து பயன்படுத்த முடியல. எங்கள் வீட்டுக்கு வந்த ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாதிரி அதிக சாமி படங்கள் வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் பூஜை ரூமில் இருக்கிற ஒரு சில சாமி படங்கள்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா முக்கியமாக நம்ம வீட்டில் ஒரு சில சாமி படங்கள் கண்டிப்பாக வைக்கணும், அந்த ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி புகைப்படங்கள் வச்சுலாம் சாமி கும்பிட்டது கிடையாதான். தீபம் மட்டும்தான் அந்த கற்களை நேரம் வந்து ஏற்றி வச்சுட்டு அதை மட்டும்தான் வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால நான் சாமி படங்கள் வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. எத்தனை படங்கள் மினிமம் அந்த பூஜை ரூமில் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, அந்த பூஜை ரூமில் என்ன படங்கள்லாம் வைக்கலாம் அப்படின்னா முதல்ல கண்டிப்பாக விநாயகர் இருக்கணுங்க. விநாயகருக்கு அப்புறம் குலதெய்வம் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக இருக்கணும். உங்கள் குலதெய்வம் எதுவோ அந்த ஃபோட்டோ கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும். ஒரு சில பேர் வந்து குலதெய்வம் ஃபோட்டோ வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை அவரை போய் நம்ம பார்த்துட்டு வரணும். பார்த்துட்டு வரலைனாலே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குலதெய்வத்தை வந்து அந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக போய் நம்ம பார்த்துட்டு வந்துடணும். அதுவும் குடும்பத்தோட போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால குலதெய்வம் ஃபோட்டோ வந்து அந்த பூஜை ரூமில் கண்டிப்பாக இருக்கணும். யாரும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நினைக்காதீங்க. குலதெய்வம் வந்து நம்ம குலத்தை காக்கக்கூடியது. நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா உடனே பூஜை ரூமை திறந்துட்டு அந்த குலதெய்வம் ஃபோட்டோ முன்னாடி மனசு அமைதியாக இருந்து நம்ம ஒரு விஷயத்த வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் குலதெய்வம் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சிவபெருமான் ஃபோட்டோ, பெருமாள் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் மகாலட்சுமி ஃபோட்டோ, நம்ம முருகர் ஃபோட்டோ, சரஸ்வதி ஃபோட்டோ, இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து உங்கள் விருப்பம். ஆனால் மினிமம் வந்து 9 ஃபோட்டோ தான் பூஜை ரூமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன் ஃபோட்டோ வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைக்கலாம். ஆனால் சிலையாக வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராகு காலத்தில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் சிலை வழிபாடு நீங்கள் அதை துர்க்கை அம்மன் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ராகு காலத்தில் பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் வந்து இறந்தவங்களோட ஃபோட்டோ கண்டிப்பாக வைக்கக்கூடாது. அதுவும் அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஃபோட்டோ அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
பூஜை ரூமில் வந்து இப்போ ஒரு விநாயகர் படம் வச்சுருக்கீங்க, ஒரு லக்ஷ்மி படம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது ஒரு படம் வச்சுக்கோங்க போதும். இப்போ மகாலட்சுமி படம் அப்படின்னா அது வந்து நின்ற கோலத்தில் ஒரு படம், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் சாரீ கட்டினா நல்லது, பச்சை கலர், சிகப்பு கலர் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமியை 3 4 அந்த மாதிரிலாம் வைக்க வேண்டாம். குபேரலட்சுமி உங்கள் வீட்டில் இருந்துச்சா ஓகே, மகாலட்சுமி ஒன்று இருந்துச்சா ஓகே, இந்த மாதிரி ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க. எதையுமே நீங்கள் அதிகமாக அந்த சுவாமி படங்கள் அந்த பூஜை ரூமில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த ரெண்டு மகாலட்சுமியும் கொண்டு வந்து நீங்கள் பூஜை பண்ண முடியாதுல்ல. ஏதாவது ஒரு மகாலட்சுமி ஃபோட்டோவை நிரந்தரமாக நீங்கள் அந்த வீட்டில் வச்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் 1 2 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து லக்ஷ்மி வந்து மகாலட்சுமி பூஜை, இது வந்து வைபலக்ஷ்மி, இது வந்து வரலட்சுமி பூஜை, அந்த மாதிரிலாம் நீங்கள் ரிப்பீட்டாக பிரித்து பிரித்து வைக்க வேண்டாம். ஒரு மகாலட்சுமி படம், குபேரலட்சுமி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட சுவாமி படங்கள் ஒரே இதில் அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது. உங்ககிட்ட சிவபெருமான் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, பெருமாள் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ, இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் தனியாக வைக்கிறத விட, அதாவது தனியாக இருக்கிற முருகர் ஃபோட்டோ அந்த மாதிரி வைக்கிறத விட குடும்ப சகிதமாக இருக்கிறது, வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருக்கிற முருகர், மகாலட்சுமியோடு சேர்ந்து இருக்கிற பெருமாள், அதுக்கப்புறம் சிவபெருமான், பார்வதி, அதுக்கப்புறம் நம்ம விநாயகர், முருகப்பெருமான், இந்த மாதிரி சேர்ந்து இருக்கிற அந்த ஃபேமிலியாக இருக்கிற ஃபோட்டோ நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏதாவது சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது டாம் அண்ட் ஜெரி மாதிரி. எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு அக்கா சொன்னாங்க, பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி வைக்கணும். ஒருவேளை பெருமாள் ஃபோட்டோ தனியாகவும் மகாலட்சுமி படம் தனியாகவும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஓகே, மகாலட்சுமி மட்டும்தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ரெண்டு ஃபோட்டோவும் வச்சுட்டு அந்த ரெண்டு ஃபோட்டோவையும் நீங்கள் தனித்தனியாக பிரித்து அந்த மாதிரி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பெருமாளோட சேர்ந்து மகாலட்சுமி இருக்கிற மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. தனியாக இருக்கிற முருகர், சிவபெருமான் இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்கு பதிலாக குடும்ப சகிதமாக சிவபெருமான், பார்வதி, முருகர், வள்ளி தெய்வானை இந்த மாதிரி சேர்ந்து ஃபேமிலியாக இருக்கிற ஃபோட்டோ வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போடவே மாட்டாங்க. அந்த ஃபேமிலி வந்து ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா சொன்னாங்க. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பெருமாள், லக்ஷ்மி அந்த மாதிரி தனியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.